Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பச்சை மொச்சைக்கொட்டை குழம்பு பண்ணிடலாங்க. பச்சை மொச்சைக்கொட்டையை சுத்தமாக கழுவி எடுத்து அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு கொட்டையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு ஆயில் நல்லெண்ணெய் வந்துங்க ஒரு 3 டீஸ்பூன் விட்டுங்க. கடுகு, வெந்தயம், உளுந்து பருப்பெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரகு வெங்காயம் ஒன்று பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டேங்க. ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை மொச்சைக்கொட்டையை தொளிச்சு வச்சதை எடுத்து போட்டுட்டு சால்ட்டு போட்டேங்க. தேவையான அளவு சால்ட்டு, அரை டீஸ்பூன் மஞ்சளுங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டேங்க. அதோட தக்காளி ஒரு தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து அதையும் நம்ம போட்டாச்சுங்க. இல்லை நீங்கள் 2 தக்காளியுமே போட்டுக்கலாங்க. மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கி அதையும் ஊற்றியாச்சுங்க. காய் நல்லா வேகட்டுங்க. இல்லைன்னா 3 விசில் விட்டு குக்கரில் எடுத்துகிட்டு வந்துடலாங்க. 3 விசில் விட்டாலே நல்லா வெந்துருங்க. அதுக்கப்புறம் தேங்காயும் சோம்பும் அரைச்சிட்டு வந்து அதையும் இதில் ஊற்றியாச்சுங்க. அவ்வளோதான். குழம்பு நல்லா தலைப்புலன்னு கொதித்து வந்த பிறகு, காய் வந்த பிறகு நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.